Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சில மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முன்னிலையே பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து எடப்பாடின்ற பூச்சில் இருக்கான்ற ஒரு மறந்து பேசுகிறாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கலையா, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கெலாம் பயப்பட முடியாதுன்ற மாதிரி வந்து ஒரு டோனில் இருந்துச்சான்னு தெரியல. ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிர்வாகிகள் வந்து உதயகுமாரை வந்து மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உதயகுமாரும் பேச முடியாமல் திணறி போயிட்டார். ஸோ உதயகுமார்னால தான் பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய லெவலில் வாக்கு சாஞ்சாச்சு. ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கிறதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நம்ம வேட்பாளருக்கு செலவு பண்ணியிருக்கலாம், அஞ்சு டம்மி ஓபிஎஸ்ஸை இறக்கியிருக்க பதிலாக வேறு யாராச்சும் நம்ம நம்ம பெ பெருமாள் வேட்பாளரை பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ரீச் அவுட் பண்ணிட்டு தான் ஜெயிச்சிருப்பார், ஓரளவுக்கு வாக்காச்சும் வாங்கியிருப்பார், இரண்டாயிரத்துக்காச்சும் வந்திருப்பார். அவர் அதை பண்ணவே இல்லை. ஓபிஎஸ் தோக்கடிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் நோக்கத்தோடு தான் களமிறங்கியிருந்தார். அதனாலவே அந்த மக்கள் மொத்தமாகவே ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, ஓபிஎஸ்ஸை சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி ஒரு கருத்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க நிர்வாகிகள் வந்து முன் வைக்கிறாங்க. யார் யார் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு எதிராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் மாற்றுறதுக்கு ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காரு. ஆனால் அது நடக்காதுன்ற மாதிரி வந்து சி வி சண்முகம், வேலுமணிலாம் சொல்லியிருக்காரு. நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் பதவிக்கே ஆபத்துன்ற மாதிரி சொல்லியும் பட் எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆலோசனையில் ஈடுபட்டார். ஒரு முப்பது மாவட்ட செயலாளர் மாற்றிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.